தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். முன்னூற்றி நாற்பத்தி எட்டாவது வேத வினாடி பகுதிக்கு வந்திருக்கிறோம். தலைப்பு, ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் ஒரே பெயரில். வேதாகமத்திலே ஒரே பெயரையுடைய பல பேர் இருப்பதை நம்ம பார்க்கலாம். அவர்களைத்தான் இந்த நாளில் கண்டுபிடிக்க போகிறோம். நான் எத்தனை எழுத்து பெயர் என்பதை சொல்லுவேன். எந்த புத்தகத்திலிருந்து, பழைய ஏற்பாட்டிலேயே புதிய ஏற்பாட்டில் கண்டுபிடிக்க வேண்டுமா என்பதையும் நான் சொல்லுவேன். அதை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? இப்போ ஒரு கேள்வி, மூன்று எழுத்து பெயர் அப்படி சொல்லேன்னு வச்சுங்களேன். புதிய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு ரெண்டு பெயரும் மூன்று எழுத்து பெயர் புதிய ஏற்பாட்டிலேருந்து கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கும் பொழுது யோவான், ரெண்டு யோவான் வேதாகமத்தில் இருப்பதை நம்ம பார்க்குறோம். ரெண்டு பேருமே புதிய ஏற்பாடு. இப்படி நான் எத்தனை எழுத்து பெயர் அப்படிங்கிறத கேட்டு பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, முதலாவது கேள்வி, ரெண்டு எழுத்து பெயர். ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. இந்த பெயர் ஒன்று பழைய ஏற்பாட்டில் இருக்கும், இன்னொன்று புதிய ஏற்பாட்டில் இருக்கும். வசன ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும். இரண்டு எழுத்து பெயர். இரண்டாவது கேள்வி, அதே போல இரண்டு எழுத்து பெயர், அது ரெண்டுமே புதிய ஏற்பாட்டில் வரும். சரிங்களா? ரெண்டாவது கேள்வி, இரண்டு எழுத்து பெயர், புதிய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு ரெண்டுமே புதிய ஏற்பாட்டில் வரும். மூன்றாவது நான்கு எழுத்து பெயர், ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. மூன்றாவது நான்கு எழுத்து பெயர், பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. நான்காவது கேள்வி, மூன்று எழுத்து பெயர், ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. மூன்று எழுத்து பெயர், ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. அடுத்தது திரும்பவும் மூன்று எழுத்து பெயர், ஒன்று புதிய ஏற்பாடு, இன்னொன்றும் புதிய ஏற்பாடு, ரெண்டுமே புதிய ஏற்பாடு. சரிங்களா? ஐந்தாவது கேள்வி, ரெண்டுமே புதிய ஏற்பாடு, மூன்று எழுத்து பெயர். ஆறாவது கேள்வி, நான்கு எழுத்து பெயர், நான்கு எழுத்து பெயர், ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. ஏழாவது கேள்வி, ஐந்து எழுத்து பெயர், அது ரெண்டுமே பழைய ஏற்பாடு. ஐந்து எழுத்து பெயர், ரெண்டுமே பழைய ஏற்பாடு. எட்டாவது கேள்வி, நான்கு எழுத்து பெயர், நான்கு எழுத்து பெயர், நான்கு எழுத்து பெயர், ஒன்று பழைய ஏற்பாடு, ஒன்று புதிய ஏற்பாடு. சரிங்களா? எட்டாவது கேள்வி, நான்கு எழுத்து பெயர், ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. ஒன்பதாவது கேள்வி, இரண்டு எழுத்து பெயர், ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. இரண்டு எழுத்து பெயர், ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. கடைசி மற்றும் பத்தாவது கேள்வி, நான்கு எழுத்து பெயர், நான்கு எழுத்து பெயர், ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. ஓகே, இப்படி கேள்வியை நிதானித்து கேட்டு நீங்கள் பதிலளிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஞாயிறு இரவுக்குள் பதில் வந்து சேர வேண்டும். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.